நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
செஞ்ச சின்ன வரைக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சரி செய்கிறதுக்கும் சரி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். அதுக்கடுத்தது இதுக்கு தேவையானது ஒரு இது வச்சுருக்கேன் பாருங்கள், ஏலக்காய் வச்சுருக்கேன், ட்ரை நட்ஸ் வச்சுருக்கேன், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வச்சுக்கோங்க, வெல்லம் வச்சுருக்கேன், நெய் இருக்குது. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த தேங்காவை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இதையுமே அரைச்சி நல்லா எடுத்துக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் நெய் போட்டுக்கோங்க. இதில் ட்ரை நட்ஸை போட்டுக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காயும் முந்திரி பருப்பு, அதாவதுங்க இதில் நம்ம நிறையா ஏலக்காய் போட்டிருக்கோம். ஏலக்காயும் தேங்காயும் நம்ம இதில் இதையும் போட்டுக்கலாம். அதிலே இந்த பச்சை பயிறு இதையும் போட்டுக்கலாம். அதிலே நல்லா கிண்டி விடுங்க. வெல்லம் நல்லா சிம்மில் வச்சுட்டுக்கோங்க. அதை நல்லா பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கொஞ்சம் ரெடி ஆகட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே இங்கே ஒரு கப்பில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். அதை நான் உங்களுக்கு பதத்தை எப்படி கரைக்கிறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், பதத்தில் கரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. வாங்க, இப்போது நம்ம இந்த பூரணத்தை கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம குட்டி ரவுண்டாக கூட பிடிச்சிக்கலாம், கொஞ்சம் பெருசாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. இதெல்லாம் ஒரு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பிடிச்சி வச்சுக்கோங்க.
அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். அழகாக லைட்டாக டிப் பண்ணாலே வந்துடும். கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு செய்யுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சிம்மில் வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த பேட்சும் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.